நான் நிற்பதும் நிர்மூலமாகாமல் இருப்பதும் கர்த்தருடைய கிருபை. நீங்க சொல்லுங்க, நோவா நிமித்தம் அவன் குடும்பம் எல்லாம் காப்பாற்றப்பட்டுச்சு. எப்படி? தேவன் நோவா மேல கிருபை வைத்தார். ஆமென். ஆமா, அவனும் அவன் குடும்பம் காப்பாற்றப்பட்டார்கள். இன்னைக்கும் தேவன் உங்க மேல கிருபையா இருக்கிறார். அதை தெரிஞ்சு வச்சுக்கோங்க. சொல்லுங்க, கர்த்தர் என் மீது கிருபையா இருக்கிறார். எப்படி? ஆம், இன்னைக்கு உயிரோடு இருக்கிறதே கிருபை தான். சொல்லுங்க, கர்த்தர் என் மேல கிருபையா இருக்கிறாரா பிரதர்? அப்படிலாம் ஒன்றும் தெரியலையே பிரதர். இல்லை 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 பிரதர் சிஸ்டர். ஆம், அதனாலதான் உயிரோடே இருக்கிறீங்க, உசுரோடு இருக்கிறீங்க. ஆமென். நோவாவின் நிமித்தம் அவனுடைய குடும்பம் முழுவதும் ஆசீர்வதிக்கப்பட்டது போல, காப்பாற்றப்பட்டது போல, உங்களுக்கே தெரியாம உங்கள் நிமித்தம் கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் காப்பாற்றி கொண்டிருக்கிறார். கரங்களை தட்டி கிறிஸ்து என்கிற பேழைக்குள்ள நீங்களும் உங்க குடும்பமும் பாதுகாப்பா இருக்கிறீங்க. ஆமென். கர்த்தருடைய ஆவியானவர் உங்களுக்குள்ள இருந்து நடத்தி கொண்டிருக்கிறார். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகரை ஏற்றுக்கொண்ட உங்கள் நிமித்தமாய் அவரே கடவுளா நம்பி இருக்கிற, அவரே சாமியா நம்பி கும்பிட்டுட்டு இருக்கிற உங்கள் நிமித்தமாகத்தான் உங்களையும் உங்க கணவர், உங்க மனைவி, உங்க பிள்ளைகள், அண்ணன், அக்கா, தங்கச்சி, ஆட்டுக்குட்டி, மாட்டுக்குட்டி எல்லாத்தையும் பாதுகாக்கிறார். கையை தட்டி உங்கள் நிமித்தம் உங்களுக்காக, உங்கள் நிமித்தமாகவும் உங்களுக்காகவும். ஆமேன், ஆமேன். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? நீங்களே சொல்லுங்க. நோவாவும் அவனுடைய மனைவி மட்டும் இருந்தா போதும்ல சார்? அப்படிதானே? அவங்க ரெண்டு பேரும் அதுக்கு பிறகு அவங்கள ஒருவருக்கு ஒருவர் அறிந்த பிறகு, ஆமா, அடுத்தப்பல குழந்தைங்க நிறைய பிறப்பாங்களே, பிரச்சனை இல்லையே. ஆனா கர்த்தர் எவ்வளோ நல்லவர் பாருங்க. கையை தட்டி பிள்ளைகளை குறித்து யாராவது கவலையோடு இருக்கிறீங்களா? பிள்ளைகளை குறித்து யாராவது கவலையோடு இருக்கிறீங்களா? இயேசுவின் நாமத்தினால் உங்க கவலையெல்லாம் மாறி போகட்டும். நோவா வாழ்க்கையில கர்த்தர் நோவாவையும் அவன் மனைவியை மட்டும் உயிரோடு வச்சிருந்துருக்கலாமே, ஏன் வைக்கல? அவன் பிள்ளைகள் ரொம்ப முக்கியம். அதை விடுங்க சார், அவன் பிள்ளைகளுக்கு மருமக்கமாக ரொம்ப முக்கியம் சார். கையை தட்டி நான் உங்க மேல தீர்க்க தரிசனமா பேசுறேன். எழுதி வைங்க, ஒரு நோட்டில் எழுதி வைங்க. இதனை கே கேட்குற உங்க காது பாக்கியம் உள்ளது. என் நிமித்தமாக கர்த்தர், நீங்க ஆண் என்றால் என் நிமித்தமாக கர்த்தருடைய கிருபை என் மேல இருக்கு. ஆமேன். கிறிஸ்து எனக்குள்ளே இருக்கிறார். அதான் கிருபை உங்களுக்குள்ள இருக்கு. தேவன் கிருபை என்றால் தேவன் உங்களோடு இருக்கிறார் என்று அர்த்தம். உங்க பலவீனத்தில் அவருடைய பலன் பூரணமாய் விளங்கும் என்று அர்த்தம். ஓகே, சரி. ஆமா, கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். கர்த்தருடைய கிருபை உங்களுக்குள்ள இருக்கு. ஓகே, ஆமா. நீங்க ஆண் என்றால் உங்கள் நிமித்தம் உங்கள் மனைவியை கர்த்தர் ரட்சிப்பார், காப்பாற்றுவார். உங்கள் பிள்ளைகளை கர்த்தர் ரட்சிப்பார், காப்பாற்றுவார். உங்க பிள்ளைகளுடைய துணை, அது மருமகளா இருக்கலாம், மருமகளா இருக்கலாம், அவர்களையும் கர்த்தர் ரட்சிப்பார், காப்பாற்றுவார். கையை தட்டி கையை தட்டி சொல்லுங்க, காப்பாற்றுவார், விடுவிப்பார். எவ்வளவு பெரிய பிரச்சனையா இருக்கட்டும் சார், எவ்வளவு பெரிய பிரச்சனையா இருந்தாலும் தேவன் தூக்கி எடுப்பார். உங்க பிள்ளைகளை, உங்க மருமக்கமார், உங்க பேர பிள்ளைகளை தூக்கி எடுப்பார். ஆமா, உசுரோடு வாழ வைப்பார்.
அவருக்கு சாட்சியாய் வாழ வைப்பார். நம்புறீங்களா? கரங்களை தட்டி எழுதி வச்சுக்கோங்க, ஸ்ட்ராங்கா எழுதி வச்சுக்கோங்க. இப்படித்தான் உங்க வாழ்க்கை என் வாழ்க்கையை நடக்கும், அப்படித்தான் இருக்கும். ஆமா, ஏன்னா அவர் உங்க மேல அவ்வளவு அன்பா இருக்கிறார். உங்கள் நிமித்தம் சொல்லுங்க, என் நிமித்தமாகத்தான். தைரியமா சொல்லலாம். ஆமீன். அவங்க ஏற்றுக்கொள்ளாட்டாலும் பரவாயில்ல, நீங்க அதை நம்பணும். என் மூலமா தான் என் குடும்பமே நல்லா இருக்கு. அது பெருமை அல்ல, அது தேவனுக்கு உங்களுக்கு இருக்கிற உறவு. உங்களுக்கு தெரியும், நீங்க தேவ சமூகத்தை இருக்கிறீங்க, தேவனை ஆராதிக்கிறீங்க, தேவனை மகிமைப்படுத்துறீங்க, அவரையே நம்பி வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க. அதனால உங்களுக்கு தெரியும். சொல்லுங்க, நான் தேவனுடைய சத்தத்துக்கு கீழ்ப்படிந்து நடக்கிறேன். ஆமென். அதனால தேவன் என்னோடு கூட இருக்கிறார். நோவா என்ன செஞ்சான்? கர்த்தர் சொன்னாரு பேழையை கட்டுன்னு, அவருடைய சத்தத்துக்கு கீழ்ப்படிந்தான். கையை தட்டி ஆமென். அவருடைய சத்தத்துக்கு கீழ்ப்படிஞ்சான். பிள்ளைகள் எல்லாம் காப்பாற்றப்பட்டார்கள். அப்படித்தான் எனக்கு அன்பானவர், இன்னைக்கு நீங்க தேவனுடைய சத்தத்துக்கு கீழ்ப்படிஞ்சு வாழ்றீங்க இல்லையா? தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிஞ்சு வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க இல்லையா? உங்க அதுதான் அடையாளம். உங்கள் நிமித்தமாய் உங்களையும் உங்கள் குடும்பத்தாரையும் தேவன் ரட்சிப்பார், மீட்டெடுப்பார். நீங்கள் ஆசீர்வாதமாக இருப்பீர்கள். God bless you. அப்படியே நான் ஆசீர்வதிக்கிறேன். ஓகே.